எடப்பாடி இயற்கை விவசாயம் பண்ணுறவரா
அவர் தன்னை விவசாயின்னு தான் தொடர்ந்து சொல்லிட்டு வர.
அப்படி சொல்லிட்டு இருக்கார். விவசாயம் பண்ணியா நீ? நீ தலப்பா கட்டினா விவசாயி ஆயிர முடியுமா? அதனால இதெல்லாம் அவங்க அரசியல் நாடகம். அவங்க ஏதோ பிளான் மேஜராக பிளான் போட்டிருக்காங்க.
ஓகே, இதை வந்து இப்போ விவசாயிகளை கூப்பிட்டு அவங்க முன்னாடி இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி நிதி திட்ட உதவிகள் வழங்கும் போது அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் வரதானே செய்யும் அந்த கூட்டம்.
ஒரு கவன ஈர்ப்பு வருமே தவிர விவசாய இயற்கை விவசாயத்துக்கு எந்த நன்மையும் இவங்க செய்ய மாட்டாங்க.
ம் ம் இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள நிறைய குழப்பம் இருக்கு.
ஆமாம்,
அண்ணாமலை வந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை டம்மி பண்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் பேசுறாரு. இப்போ மோடி வந்ததுக்கு அப்புறம் கூட்டணி நல்லா இன்னும் இறுக்கமாகுமா?
நண்பர் நயினார் நாகேந்திரன் தான் பிஜேபிக்கு தலைவர். அவர் இருந்தால் தான் அதிமுகவை ஒரு சேர்த்து பயணிக்க முடியும்னு பிஜேபி கட்சி தலைமை நம்பியது. அதனால் தமிழ்நாட்டின் பிஜேபி தலைவராக இருந்த அண்ணாமலை அந்த பொறுப்பிலிருந்து விலக்கப்பட்டார். ஆனால் விலக்கப்பட்டதற்கு பிறகும் நான் தான் இன்னும் தலைவருங்கிற தோரணையில் அவர் அறிக்கைகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதை கட்டுப்படுத்தலை பிஜேபி. அப்போ பிஜேபிக்கு நோக்கம் என்ன? மக்கள் இயக்கம் என்கிற பேரில் அண்ணாமலைக்கு ஆள் சேர்த்துட்டு இருக்காங்க. அப்போ பிஜேபிக்கு நோக்கம் என்ன? எப்படியாவது திமுகவின் மீது கல்லறிவதற்கு கிடைக்கிற ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் என்று மோடி திட்டமிடுகிறார். அதற்கு ஒத்திகை பார்க்கத்தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்.